பழைய செம்பு பித்தளை பாத்திரம் எல்லாமே வந்து இந்த மாதிரி பச்சை கலரில் ஃபார்ம் ஆயிருக்கு அப்படின்னா இதை வாஷ் பண்ணுறதுக்கு எலுமிச்சைப்பழம், புளி, உப்பு இதில் நீங்கள் எதை யூஸ் பண்ணுறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நான் வந்து எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சொம்பில் வந்து உள்ள பச்சை கலரில் ஃபார்ம் ஆயிருக்கு. இதை வந்து எப்படி ரிமூவ் பண்ணுறது அப்படின்றத நான் இந்த வீடியோவில் காட்டுறேன். ஸோ நான் இதுக்கு யூஸ் பண்ணது வந்து Mavasivaa copper brass cleaning liquid அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜெல்லை தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் வந்து என்னென்னா கொஞ்சமாக வாட்டரை ஆட் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் அதை ஊற வச்சுட்டேன். ஏன்னா அதில் நிறைய நாள் அது அப்படியே படிஞ்சிருக்கிறதுனால கொஞ்ச நேரம் ஊற வச்சதுக்கப்புறமேட்டு அதுக்குள்ளே இருக்க அந்த பச்சை கலரில் இருக்க இது வந்து ஃபுல்லாகவே ரிமூவ் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்க்ரப்பர் போட்டு வாஷ் பண்ணதுக்கப்புறம் அந்த சொம்பு வந்து ரீயூசபிளாகவே மாறிடுச்சு. ஸோ இது வந்து என்னென்னா நல்ல ஒரு மேஜிக்கல் லிக்விடாக தான் இருக்குது. நீங்களும் இந்த ப்ராடக்ட் வேணும் அப்படின்னா mavasiva dot com அப்படின்ற வெப்சைட்டில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா நம்மளோட அமேசான், ஃப்ளிப்கார்ட், மீஷோ, ஜியோ மார்ட் இது எல்லாத்துலேயுமே அவைலபிளாக இருக்குது. ஃபர்தர் உங்களுக்கு இதுக்கான லிங்க் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கு, இதை நீங்கள் வெரிஃபை பண்ணிக்கோங்க. Thank you.